To Target 190 IAS Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது 9th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9th standard சயின்ஸில் நமக்கு மொத்தம் 27 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 21வது பாடம் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். Page number 252. Page number 262 எடுத்துக்கோங்க. அதில் ரோமன் லெட்டர் 8 காரணம் கூறுக. அதில் ஆ கொஸ்டின், உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு சேர்க்கப்படுகிறது ஏனெனில் டேஸ். ஆன்சர் உணவில் உள்ள ஈரப்பதத்தை நீக்க. ஆ காலாவதி தேதி முடிவடைந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடாது ஏனெனில் டேஸ். ஆன்சர் உணவின் தரம் இழக்கப்படுகிறது. இ கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது ஏனெனில் டேஸ். ஆன்சர் கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்தது ரோமன் லெட்டர் 9 மிக சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வேறுபடுத்துக. அதில் ஆ குவாசியோக்கர் மற்றும் மராஸ்மஸ். பேஜ் நம்பர் 255 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 255இல் குவாசியோக்கர் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே அதிகப்படியான புரத குறைபாட்டால் அதிலிருந்து ஃபோர்த் லைனில் குழந்தைகளை தாக்குகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது மராஸ்மஸ் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே இந்த நோய் பொதுவாக ஒரு வயதுக்குட்பட்ட பச்சிளங்குழந்தைகளை அதிலிருந்து தேர்ட் லைனில் தாக்குகிறது அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்து நெக்ஸ்ட் லைனில் கார்போஹைட்ரேட்டுகள் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமாக விடையளி ஃபஸ்ட்டில் ஆ கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது ஆ மேக்ரோ மற்றும் மைக்ரோ தனிமங்கள். இந்த கொஸ்டின்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு பயன்படுத்தப்படுவது ஏன்? பேஜ் நம்பர் 257 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 257இல் உப்பினை சேர்த்தல் அந்த ஹெட்டிங் கீழே இது உணவை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு பழங்கால முறையாகும். அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் செவன்த் லைனில் செயல்பாடும் குறைக்கப்படுகிறது அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், கலப்படம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 257 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 257இல் உணவு கலப்படம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் ரைட் சைடில் பாருங்கள். உணவு கலப்படம் என்பது அதிலிருந்து ஃபோர்த் லைனில் ஆகும் அது வரைக்கும் தேர்ட் கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், உணவில் இயற்கையாக தோன்றும் நச்சு பொருட்கள் இரண்டினை கூறுக. பேஜ் நம்பர் 257 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 257இல் ரைட் சைடில் லாஸ்ட்டில் பாருங்கள், இயற்கையான கலப்பட பொருட்கள். அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால ஃபோர்த் லைனில் சில வகை நச்சு காளான்களில் காணப்படும். அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து செகண்ட் லைனில் நச்சுக்கள் மீன் எண்ணெய் நச்சுப்படுதல் அது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், உணவில் இருந்து உடலுக்கு வைட்டமின் டி சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவை? ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. உணவிலிருந்து உடலுக்கு வைட்டமின் டி சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் கால்சியம், விட்டமின் டி, காலை நேர சூரிய ஒளி. இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், கீழ்கண்ட தாது உப்புக்களில் ஏதேனும் ஒரு செயல்பாட்டை எழுதுக. அதில் ஆ கால்சியம், ஆ சோடியம், இ இரும்பு, இ அயோடின். சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சி, சோடியம் நரம்பு உணர்திறன் கடத்தல், இரும்பு ஹீமோகுளோபினின் முக்கிய கூறாக செயல்படுதல், அயோடின் தைராய்டு ஹார்மோன் உருவாக்குதல். இதுதான் சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செவன்த் கொஸ்டின், ஏதேனும் இரண்டு உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி. பேஜ் நம்பர் 257 எடுத்துக்கோங்க. செவன்த் கொஸ்டின், ஏதேனும் இரண்டு உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி. Page number 257. Page number 257இல் சர்க்கரையை சேர்த்தல் அந்த ஹெட்டிங்கில் பழங்கள் மற்றும் பழங்களில் இருந்து அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் குறைப்பதற்கும் உதவுகிறது. அது வரைக்கும் செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது எயித் கொஸ்டின், கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? பேஜ் நம்பர் 258 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 258இல் ரைட் சைடில் கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் அந்த ஹெட்டிங் கீழே கலப்படம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் போன்றவை ஏற்படுகின்றன. அது வரைக்கும் எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் 10 விரிவாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், நமது உடல் வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் எவ்வாறு பயன்படுகின்றன? கொழுப்பில் கரையும் வைட்டமின்களின் மூலங்கள், அதன் குறைபாட்டு நோய்கள் மற்றும் அதன் அறிகுறிகளை அட்டவணைப்படுத்துக. Page number 253, 254. Page number 253இல் வைட்டமின்கள் அந்த ஹெட்டிங் அதிலிருந்து அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகின்றன அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜில் வைட்டமின்கள், அதன் மூலங்கள், குறைபாட்டு நோய்கள் மற்றும் அறிகுறிகள், அந்த ஃபஸ்ட் அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் இந்த அட்டவணை. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள உணவு கட்டுப்பாட்டு நிறுவனங்களின் பங்கினை விவரி. Page number 259. Page number 259இல் நம் நாட்டில் உள்ள உணவு தர கட்டுப்பாட்டு நிறுவனங்கள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் செவன்த் லைனில் பாருங்கள், FCI இந்திய உணவுக் கழகம், அதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த தேர்ட் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் உணவு தானியங்களை நுகர்வோர் வாங்கும் விதத்தில் சந்தை விலையை ஒழுங்குபடுத்துதல், அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு கீழே உணவு தர கட்டுப்பாட்டு நிறுவனங்கள், அவற்றின் நிர்ணயிக்கப்பட்ட குறியீடுகள் மற்றும் உணவு பாதுகாத்தலின் அவைகளின் பங்கு, அந்த ஹெட்டிங் கீழே உள்ள அந்த அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 11 உயர்சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், படத்தை பார்த்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. அதில் ஆ, கொடுக்கப்பட்ட படத்தில் நடைபெறும் செயல்முறையின் பெயர் என்ன? ஆ, மேற்கண்ட செயல்முறையின் மூலம் பாதுகாக்கப்படும் உணவுப் பொருள் எது? இ, மேற்கண்ட செயல்முறையானது எந்த வெப்பநிலையில் நடைபெறுகிறது? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு ஆ, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பாலை பாய்ஸ்டர் பதனம் செய்யும் முறை. ஆ, மேற்கண்ட செயல்முறையின் மூலம் பாதுகாக்கப்படும் உணவுப் பொருள் எது? இதுக்கான ஆன்சர் வந்து பால். இ, மேற்கண்ட செயல்முறையானது எந்த வெப்பநிலையில் நடைபெறுகிறது? தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 63 டிகிரி செல்சியஸ் 30 நிமிடங்கள் கொதிக்க வைத்தல். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியிடம் இலை வாங்க காய்கறிகள் மற்றும் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியிடம் இலை வகை காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழத்தை அதிக அளவில் உணவில் சேர்த்து கொள்ளுமாறு மருத்துவர் ஒருவர் அறிவுறுத்துகிறார். அவ்வாறு அவர் செல்வதற்கு காரணம் என்ன? செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், சஞ்சனா ஒரு மளிகை கடையில் ஜாம் பாட்டில் வாங்க விரும்புகிறாள். அதை வாங்குவதற்கு முன் அந்த பாட்டிலில் உள்ள அட்டை குறிப்பானில் எதை குறிப்பாக பார்த்து வாங்க வேண்டும்? தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.